வணக்கம், நான் மூர்த்தி, ஏர்போர்ட் மூர்த்தி, புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. ஆர் வெங்கடேசன், முன்னூத்தி நாலு பதினாறாவது கிழக்கு தெரு, மேத்தா நகர், குன்றத்தூர், சென்னை அறுபத்தி ஒன்பது. இந்த முகவரியில சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து குடும்பத்தோட வசித்து வர்றாரு. அதுக்கிடையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்க இந்த வீட்டை வாங்கிட்டோம், உடனே காலி பண்ணுங்கன்னு ஒரு ஒருத்தவங்க வந்து மிரட்டுறாங்க. இதற்கிடையில ஆறு நாலு இருபத்தஞ்சு ஜேசிபி வச்சு ஆஹ் குடியிருக்கிற வீட்டின் காம்பவுண்ட் சுவரை, அந்த மோட்டாரு, தனி மோட்டாரு எல்லாத்தையும் இடிச்சு நிரவி வீட்டுக்குள்ளேயே தள்ளிடுறாங்க. அவங்க வீட்டுல இருந்து வெளியில வர முடியல, ஒரு சைக்கிள் ஒரு டூ வீலர் கூட எடுக்க முடியல. இந்த நிலையில அவர் வந்து அதை இடிக்கும் போதே அண்டர் கிராஸ் பண்றாரு. பெட்ரோலும் வந்து நிக்குது. நீங்க அந்த வீடியோ பாருங்க, பெட்ரோல் நிக்குது, ஜேசிபி அந்த வேலையை அது பாட்டுன்னு செஞ்சுக்கினே இருக்குது. இந்த நிலையில வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வீட்டை தரமட்டம் ஆக்கிடுவோம், உயிரோடு உங்களை சமாதி கட்டுவோம் அப்படின்னு மிரட்டிட்டு போயிருக்காங்க. பன்னெண்டு நாலு இருபத்தி அஞ்சு இவர் வந்து டிஜிபிக்கு ஒரு புகார் தராரு. ஏற்கனவே பல புகார்கள் இந்த விஷயமா கொடுக்கப்பட்டும் எந்த சரிவர நடவடிக்கையும் எடுக்கப்படல அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மாண்புமிகு இருப்பதாகவும் அவர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாரு. நாம வந்து வீட்டின் உரிமை யாருக்கு என்பதை அது விசாரணை முடிவு பண்ணிட்டோம். ஒருத்தர் வீட்டுல குடும்பத்தோடு இருக்கிறான்னா அவன் மனித உரிமையை பறிக்கிற வரையில் அந்த காம்பவுண்ட் சுவர் இடிக்கிறது, நான் வீட்டை வந்து இடிச்சிருவேன், வீட்டை விட்டு வேறு யாரும் வர முடியாதுன்னு மிரட்டுறது என்பது அது சட்டத்துக்கும் இயற்கைக்கும் புறம்பானது. எனவே இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒண்ணு வருது. இதுக்கு பின்னாடி ஒரு மாண்புமிகு ஒருத்தர் இருக்கிறதாவும் வழக்கறிஞர் சொல்றாரு. ஒரு வழக்கறிஞருக்கு இத்தகைய அத்துமீறல் நடக்கிற போது அப்ப சாதாரண மக்கள் என்ன நிலையில் இருப்பாங்கன்னு யோசித்து பாருங்க. எனவே இது மீது காவல்துறையும் தமிழக முதல்வரும் உடனடியாக ஒரு கவனம் செலுத்தி ஒரு சீரிய விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்டவருக்கு நியாயம் வழங்கி இந்த விஷயத்துல ஒரு நல்ல சொல்யூஷனை ஏற்படுத்தணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இடிக்கப்பட்டதற்கான வீடியோக்களும் இதோட இணைச்சிருக்கிறேன். நியாயவான்கள் நீங்க வந்து ஒரு பதில் சொல்லுங்க.